ஆரோக்கியம் அள்ளித்தரும் ஜபுடிகாபா பழத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஜபுடிகாபா பழம் பார்த்தீங்கன்னா பிரேசிலிய திராட்சை மரம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் தாவரவியல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலினியா காலிப்ளோரா. இது வந்து பிரேசில வந்து உருகுவே, பொலிவியா, பெரு, வடகிழக்கு மற்றது வந்து அர்ஜென்டினா மற்றது பாராகுவே போன்ற நாடுகளில் பூர்வீகமாக கொண்டது. இதன் பழங்கள் வந்து நேரடியாக மரத்தின் தண்டு மற்றது பெரிய கிளைகளில் இருந்து வளரும். இது மெதுவாக வளரும் மரம். இந்த பழம் முதல் பழம் பார்த்தீங்கன்னா காய்க்க வந்து 8 முதல் 10 ஆண்டுகள் ஆகுமாம். பிரேசிலில் வந்து 45 அடி உயரம் வரை வந்து வளரக்கூடியதாம். ஆனால் வந்து கலிபோர்னியாவில் வந்து சராசரியாக வந்து 15 அடி வரை தான் வளருமாம். ஜபுடிகாபா பழம் வந்து ஒரு அங்குல விட்டம் கொண்ட வட்ட வடிவிலானது. பழுக்காத போது பிரகாசமான பச்சை நிறத்தில் இருக்கும். பழுத்ததும் வந்து அடர் ஊதா நிறமாக மாறும். இது வந்து கான்கார்ட் திராட்சை போன்ற தோற்றத்தில் வந்து கொடுக்கும். இதன் கடினமான தோல் துவர்ப்பு மற்றது வந்து பிசின் சுவை வந்து கொண்டது. உள்ளே இருக்கும் சதைப்பகுதி மென்மையானது, வெளிப்படையானது. வெள்ளை முதல் இளஞ்சிவப்பு வரை வந்து இருக்கும். இதில் 1 முதல் 5 வரை தட்டியான வெளிர் பழுப்பு நிற விதைகள் வந்து காணப்படுகிறது. இதன் சதைப்பகுதியின் சுவை வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கடின் திராட்சையுடன் ஒப்பிடுகிறது. இது பழம் மற்றது மலர் போன்ற சுவைகளை வந்து கொண்டதுன்னே சொல்லலாம். அதாவது ஜபுடிகபா பழம் அதன் தாய் நாடான பிரேசிலில் வந்து ஒரு முக்கிய உணவாக இருக்கிறது. இது பழமாக, சாறாக அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவாக அதிகம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது விரைவில் வந்து கெட்டுப்போகும் தன்மை கொண்டதால் தான் அது விளையும் பகுதிகளுக்கு வெளியே வந்து புதிய பழமாக கிடைப்பது அரிது. துணை வெப்பமண்டல காலநிலையில் வந்து கோடை காலத்திலேயும் வெப்பமண்டல காலநிலையில் ஆண்டு முழுவதும் கிடைக்கும் பிரேசிலில் வந்து ஜபுடிகபா சிற்றுண்டியாகவும் ஜாம் மற்றது வந்து மர்மலேட் மற்றது பிற பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறதாம். புதிய பழச்சாறு பிழியவும் ஒயின் மற்றது மதுபானங்கள் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. அறுவடை செய்த 3 முதல் நாட்களில் வந்து 4 நாட்களுக்குள்ளே இது வந்து புளிக்க தொடங்குமாம். எனவே இந்த காலத்துக்குள்ளே பயன்படுத்துவது சிறந்ததாம். தயாரிப்புகளில் வந்து தோலையும் பயன்படுத்தலாமா. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் தோலை நீக்குவது வந்து துவர்ப்பு சத்தை வந்து குறைக்குமாம். கலாச்சார முக்கியத்துவம் மற்றது ஊட்டச்சத்து மதிப்பு ஒரு பூர்வீக ஒரு பிரேசிலில் வந்து பழங்குடி மக்கள் வந்து ஜபுடிகபாவை வந்து சிற்றுண்டியாகவும் புளிக்க வைத்து ஒயின் தயாரிக்கவும் பயன்படுத்துகிறாங்களாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜபுடிகாபா பழத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.